Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் தான். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்து பார்க்கலாம். மீல் மேக்கரை நல்லா தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக இது கொதிச்சதுன்னா போதும். நல்லா இந்த அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து கொதிச்சதுக்கப்புறமா இது ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நல்லா தண்ணியில் பச்சை தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். சிட்டிகை அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். ரெண்டரை ஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்குறேன். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம சேர்த்த மசாலா, தயிர், உப்பு இது எல்லாமே கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா கட்டியாக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம தண்ணி நல்லா வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, மீல் மேக்கர் நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது மீல் மேக்கரில். நல்லா ஒட்டை நல்லா அதை வடித்து எடுத்துட்டு இப்போ மீல் மேக்கரை இதோட சேர்த்துக்கலாம். மசாலாவோடு சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசையும் போதே லைட்டாக அதுலேருந்து தண்ணி வருது பாருங்கள். தண்ணி எதுவுமே சேர்க்கல, தயிர் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். லைட்டாக இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா அந்த அளவுக்கு கட்டியாக பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதெல்லாமே பிசைஞ்சு அப்படியே இது ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். இது நல்லா இந்த மீல் மேக்கரோட மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா எண்ணெய் நல்லா சூடான எண்ணெயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீல் மேக்கர் சேர்த்துட்டு நல்லா இதை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா எல்லா பக்கமும் நம்ம திருப்பி போட்டு இதை வேக வைக்கணும். நல்லா சூப்பராக வெந்து வந்ததுன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சிக்ஸ்டி ஃபைவ். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா இதை பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இந்த சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பாருங்கள், சூப்பராக meal maker sixty five ready ஆயிடுச்சு. நம்ம அப்படியே அந்த பிளேட்டில் போடும்போதே நல்லா சத்தம் வரும் பாருங்கள். அப்போ சாப்பிடும்போது நல்லா அந்த அளவுக்கு கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சாப்பாடோடையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய ரெசிபி வீடியோ இருக்குங்க. வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ் வரைக்கும் நல்லா சூப்பரான ரெசிபி வீடியோ இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.